அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. எதையுமே மனசார வைராக்கியத்தோட பண்ணால் சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இங்கே குமரன் வேலை செஞ்சதும் அவங்களுக்கு உதவி பண்ண நம்ம தலைவர் விஜயும் நிவினும் தாங்க. பார்த்தீங்கன்னா மூணு பேரும் அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகு அப்படின்னு தாங்க சொல்லணும். வேலையை முடிச்சிடுறாங்க, நகை நட்டு வாங்கிடுறாங்க, ஃபங்க்ஷன்லேயும் கொண்டாந்து கொடுத்துட்றாரு. கங்காவுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு டவுட்டு வருது, எப்படி வாங்கினீங்க ஏது வாங்கினீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் நடந்ததை பூரா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு, உழைச்சேன்டா உனக்காக உழைச்சேன் அப்படின்னு குமரன் காதல் வசனம் பேசுகிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவும் மாமா, எனக்காகவும் மாமா அப்படிங்கல, பாத்தியாடி என் புள்ள ஆகாதவன் கையால் ஆகாதவன் அப்படி இப்படின்னு சொன்னில்ல, இப்போ பாத்தியா என் புள்ள பாரு நீ கேட்டேன்னு ஒட்டியானம் வாங்கிட்டு வந்திருக்கான். டே குமரா, நாங்கெல்லாம் கேட்டிருந்தா அப்படி வாங்கிட்டு வந்திருப்பியா? உன் பொண்டாட்டி கேட்டோன்னு மட்டும் ஒட்டியானம், அதுவும் ஓயாம உறக்கம் இல்லாம உழைச்சு இப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறியா? பரவாயில்லடா பரவாயில்ல, எப்படியோ பொண்டாட்டி தாசனா ஆயிட்டீங்க, பொண்டாட்டியை வச்சு நல்லா வாழுங்க அப்படிங்கிறாங்க. அம்மா அண்ணனை ஏமா திட்டுற அப்படின்னு அவங்க தங்கச்சியும் திட்டுறாங்க. விடுடி விடுடி, நான் ஒன்றும் உன் தங்கச்சியே திட்டலை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கங்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கல, சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா பாருமா, அவர் எனக்கு இது வாங்கிட்டு வந்திருக்காருமா, பாட்டி பாருங்க பாட்டி அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு பாட்டி அப்படின்னு எல்லாத்துலேயும் காமிக்கிறாங்க. ஆமாடி உன் புருஷன்டி, இனியாவது நீ கொஞ்சம் பாசமாக இருக்கியா, உன் புருஷன் உனக்காக எதை வேணாலும் செய்வாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டியா அப்படி இப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியுதுமா, ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏ காவேரி இங்கே பாத்தியா ஏ மாமா ஏ மாமா எனக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. ஐயோ சந்தோஷம்க்கா, கை கொடுக்கா மாமா வாழ்த்துக்கள், அக்கா வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. யமுனா பார்க்குறாங்க. யமுனா பார்த்துட்டு, ஏய் யமுனா பாத்தியா மாமா எனக்காக உழைச்சு வாங்கிட்டு வந்திருக்காருடி, உழைச்சு வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல அப்படியே காவேரி பார்க்குறாங்க. விஜய் ஒரு மாதிரியா பார்க்குறாரு. பாட்டி என்ன பண்ணுது, ஏய் கங்கா என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாரும் வாங்கி கொடுக்குறது பெருசு தானே, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ பாரு விஜய் வந்து காவேரிக்கு தான் டாலர், அதுவும் தங்கத்துலையா வைரத்துலையா கேட்டால் வைரத்தில் கூட வாங்கி கொடுப்பாரு, நல்ல முருகன் டாலர் போட்ட செயின் அழகாக வாங்கி கொடுத்துருக்காரு, இதை விட என்னடி வேணும், முருகன் போட்ட டாலர் வச்ச செயினை வாங்கி கொடுத்துருக்காரு விஜய், உனக்கு ஒட்டியானம் வாங்கி கொடுத்துருக்காரு உன் புருஷன், இதில் என்னடி இருக்கு, எல்லாரும் சந்தோஷம் தான் படணும், விடு, என்னமோ என் புருஷன் வாங்கிட்டு வந்துட்டாரு, உழைச்சி வாங்கிட்டு வந்துட்டாரு, எல்லாரும் உழைச்சி தாண்டி வாங்குவாங்க, திருடிட்டா வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி என்ன நினைச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி யாராவது கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிறக்காக நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியாம இப்படி பாக்குது காவேரி, ஏன் இந்த மாதிரி கேட்கணும் அக்கா நினைக்கிறாளே அப்படின்னுட்டு பாக்குறாங்க கங்கா. பாத்தியா நீ இப்ப சொன்னியே எல்லாரும் தான் வாங்கி கொடுக்குறாங்க பொண்டாட்டிக்குன்னு, அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குக்கா அப்படின்னு விஜய்க்கு ஓரளவுக்கு புரியுதுங்க. அப்பதான் சொல்றாங்க, காவேரி பாத்தியா மாமா இதை எப்படி வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு கேட்கல, நாலஞ்சு நாளாக அவர் கண்ணு முழிச்சு உழைச்சி வாங்கினாருக்கா, இதே தெரியுமேக்கா, ஏக்கா என்கிட்ட கேட்குற மறுபடியும் அப்படின்னு கேட்க, தெரியுதா என் புருஷன் மாமா அதாவது அஞ்சு நாளாக ஒரு வாரமாக உழைச்சி கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு சரியா அப்படிங்கல. ஆமாம் இதில் என்ன இருக்குது, என்னக்கா ஏக்கா இதே சொல்கிற அப்படிங்கல. காவேரி நீ வா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடு வா, நம்ம ரூமுக்கு வா, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு கூப்பிட, இருங்க விஜய் என்ன ஏன் கூப்பிட்டு போறீங்க, நான் சொல்ல வேண்டியது பாதியில் விட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு தலை வலிக்குது, என் பொண்டாட்டி நான் கூப்பிட்டு போகிறேங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. அட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பார்க்குறாரு. கங்கா பேசாமல் இருக்கியா? அட சும்மா இருங்க, இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கிட்டு வந்திருக்கீங்க அக்கா, மாமா உழைச்சி வாங்கிட்டு வந்தது என்னக்கா இருக்கு விட அப்படின்னு காவேரி சொல்ல, அது தாண்டி இப்போ பாயிண்ட்டு, என் மாமா எனக்காக உழைச்சி வாங்கிட்டு வந்திருக்காரு, மற்றவங்க மாதிரி அப்பேன் பாட்டேன் பூட்டேன் அவங்க காசுலேருந்து அவங்க உழைச்ச சொத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கல, புரிஞ்சுக்கிட்டியா? அப்போ அது கோடி ரூபாய் இருந்தாலும் இது ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் இந்த இதுக்கு தாண்டி மவுஸ் அதிகம், பொண்டாட்டிக்காக உழைச்சி உழைச்சி ராப்பகலாக கொடுத்தா இருப்பாரு, அது தாண்டி மதிப்பு அதிகம், அதில் தாண்டி உண்மையான காதல் இருக்கு. என் மாமா எப்படி என் மேலே காதல் இருக்குன்னு பார்த்துக்கிட்டில அப்படின்னு காவேரிக்கு புரிஞ்சு போகுது. விஜய்க்கு அப்படி பார்க்குறாரு, அவருக்கும் புரிஞ்சிருது. நான் சொன்னனே கேட்டியா வா காவேரிங்கிற மாதிரி பார்க்குறாரு. சாரதா பார்க்குது, ஏய் என்னடி இருக்குது, அவங்கவுங்களுக்கு முடிஞ்சது, உன் புருஷன் உழைச்சி கொடுத்துருக்காரு, மற்றவங்க என்ன உழைக்காம கொடுப்பாங்க போடி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, ஆ தாத்தா பாட்டி உழைச்சிருந்தாலும் புருஷன்மார்களும் அவங்க அதாவது அவங்க பேர பிள்ளைங்களும் உழைக்கத்தான் செய்வாங்க, அதுலேருந்து அவங்க வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க, இதுல என்னக்கா இருக்கு, பூர்வீக சொத்துலேருந்து வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன அப்படின்னு காவேரி சொல்ல, அதை தாண்டி சொல்கிறேன், நீ ஒன்றும் சொன்னது தப்புன்னு சொல்லலை, ஆனாலும் கெத்துங்கிறது புருஷன் உழைச்சி ஒரு ரூபா கொடுத்தாலும் உழைச்சி வாங்கி கொடுக்கணும், ஒரு குண்டு மணி வாங்கி கொடுத்தாலும் அப்படின்னு சொன்ன கையோட ஒரு மாதிரி ஆகுறாங்க. நீங்கள் வாங்க வாங்க யமுனா வா, வந்து எனக்கு இதை சரி பண்ணி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அப்படியே காவேரி விஜய் அப்படியே மூஞ்சி ஒரு மாதிரியா போகிறாங்களா, அவங்க போகிறது வருத்தப்பட்டு போகல, இப்படி இருக்காளே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறதுல போகிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, கோதாவரி ஆ நல்லா நோஸ் கட் பண்ணனா போங்க போங்க, இவ்வளோ நாள் உங்களை பற்றி பெருமையாக இருந்தீங்க, இப்போ பாத்தியா அப்படிங்கிற மாதிரி இது தம்பட்டை அடிச்சுக்கிறது. ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் காவேரி விஜய் ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஏன் காவேரி ஒரு மாதிரி ஆகுற அப்படிங்கிறாங்க. நான் ஒரு மாதிரி ஆகலைங்க, நீங்கள் எதுவும் ஒரு மாதிரி ஆகுறீங்களா? இல்லை காவேரி ஏன் இப்படி உங்கள் அக்கா அப்படி ஆயிடுச்சு, அதான் ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அப்படியே டாலரே பார்க்குறாரு விஜய். என்ன மாமா ஏன் பார்க்குறீங்க? இல்லை காவேரி இதில் அப்படிங்கல, என்ன அப்படிங்கல அப்படி அவங்களும் பார்க்குறாங்க. ஏன் இதை கழட்டி போட்டணுமா? சேச்சே கழட்டிலாம் போடணும் அவசியம் இல்லை, இது நீ சொன்ன மாதிரி தான் தாத்தா பாட்டியோட சொத்து, அவங்க அம்மா சொத்து, எவங்க சொத்தாக இருந்தாலும் நானும் உழைச்சிருக்கேன் தானே, அந்த காசு கூட நினச்சிக்கலாம் தான். ஐயோ மாமா இப்போ என்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்கீல? இல்லை காவேரி நீ அந்த டாலரை கழட்டி வை. என்ன மாமா சொல்றீங்க கழட்டி வைக்கிறதா? அதெல்லாம் வேணாம், என் புருஷன் ஆசையாக வாங்கி போட்டது. இல்லை அது என்னமோ அவங்க அக்கா சொன்ன மாதிரி அவங்க உழைச்சி போட்ட காசில் நான் வாங்கின மாதிரி தோணுது. நானாக உழைச்சி உனக்கு ஒரு குண்டுமணி வாங்கினாலும் அது ஏன் உழைப்பாக இருக்கணும், அதை அதான் அதான் அதை கழட்டிடுறியா அப்படிங்கல. மாமா சும்மா இருங்க, நீங்கள் யார் காசில் வாங்குனீங்கிறது எனக்கு பெருசு இல்லை, யாரை நினச்சி என்ன நினச்சி மனசு உருகி உருகி ஆசை ஆசையாக அதை தொட்டு தடவி எப்படி அதை வாங்கியிருப்பீங்க, அந்த ஸ்பரிசம் எனக்கு போதும் மாமா, அந்த நினைவுகள் எனக்கு போதும், இதுக்குள்ள இருக்க தங்கத்தை நான் பார்க்கல மாமா, அதை நீங்கள் வாங்கி கொடுத்தவங்க தங்கமான மனசத்தை நான் பார்க்குறேன். அட போம்மா நீங்கள் வேற போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நீங்கள் ஏன் அதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, மனசுக்குள்ளே வருத்தம் இருக்குது, ஆனாலும் விஜயை தேத்துறேன்னு காவேரி தைரியமாக பேச கா விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது, ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாரு. அடுத்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கு நிம்மதியே இல்லை. சாரதா வந்து ரூமுக்கு வர்றாங்க. விஜயும் காவேரி உள்ளுக்குள்ள அப்படியே மடி மீது தலை வச்சு அப்படியே ஒரு மாதிரியா ஃபீலிங் கூட படுத்திருக்காங்க. தூங்க போகிறாங்க. என்ன ஒரு அன்போ ஒரு பாசமோ, பணக்காரங்களோ ஏழையவங்க எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தால் அவங்கள வந்து தலை வந்து தேடுறது தான் பிடிச்சவங்க மடி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே காவேரி மடியில் தலை வச்சு படுத்திருக்காரு நம்ம விஜய். அப்போ காவேரி காவேரி அப்படின்னு சாரதா வர்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போயில, இருங்க இருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. பார்த்தா பட்டுன்னு சாரதா உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு நீ எதுவும் நினச்சிக்கிட்டியாடி, இந்த கங்கா ஏன் இப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆனான்னு தெரியல, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இந்த பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், எதுவுமே எடுத்தா நம்ம வந்துட்டேடி, இதை சாப்பிடுங்கடி அப்படிங்கல. இல்லைம்மா சாப்பிட்ற நிலமையில இல்லைம்மா, மனசு சரியில்லைம்மா. அடி விடுடி, அவள் பேசுறதெல்லாம் பெருசாக நினச்சிக்கிட்டு அன்பை பாருடி, அன்பு ஒன்று உன் மேலே உன் புருஷன் அப்படியே மனசு உடம்பு முழுக்க அன்பு வச்சிருக்காரு, அதுதாண்டி பெருசு, பொருள் இல்லடி. அவள் நினச்சிட்டு இருக்கா புருஷன் வாங்கி கொடுக்குற பொருளில் தான் காதல் இருக்குண்டு, அதெல்லாம் நீ எதையும் நினைக்காத அப்படிங்கல. சூப்பராக சொல்லிட்டீங்க அத்தை அப்படிங்கிறாரு விஜய். நீங்கள் விடுங்க நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க திரும்பி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கடி, உங்கள் முகம் வாடி போயிருக்கிறது என்னால் தாங்க முடியலடி அப்படிங்கிறாங்க. சாரதா மட்டுமா தாங்க முடியாது, விஜய் காவேரி சோர்ந்து போயிட்டா வீக்கா ஃபேன்ஸே சோர்ந்து போயிருவோமே. என்ன ஃப்ரெண்ட் கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அப்படியே ஆறுதல் படுத்திட்டே இருக்காரு. காவேரி தூங்கவே மாட்டேங்கிறாங்க. தூங்குடா, ஏன் எனக்கு ஆறுதல் பண்ணிட்டு நீ தூங்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணு கலங்குது. ஐயோ இப்போ என்ன, நான் வந்து தாத்தா பாட்டிகிட்ட வந்து வாங்கி கொடுத்தேன்னு தான் நினைக்கிறேன், அதான் கலட்டுங்கிறல. சே அப்படிலாம் சொல்லுங்க, அந்த கோதாவரி ஏன் இப்படி ஆயிட்டான்னு தான் தோ ஐயோ விடு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்கிறாங்க. காவேரி தூங்கி போகிறாங்க. வழியாக புலம்பி புலம்பி தூங்கி போகிறாங்க காவேரியும். ஆனால் விஜய் மட்டும் தூக்கமே இல்லைங்க. அப்படியே மனசு ஒரு மாதிரி ஆகுறாரு. ரொம்ப காவேரி ஹர்ட் ஆயிட்டா அப்படின்னு நினச்சி அதை மட்டும் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் தூங்கிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு காவேரி என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க, விஜய் காணோம். சரி பாத்ரூமில் இருப்பாருன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அங்கே வீட்டுக்கு வர்றாங்க. வெளியில் வந்துட்டு காப்பியை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு எங்கடி உன் புருஷன்? அவர் பாத்ரூமில் இருப்பார் பழக்கமா, நான் கூட்டிகிட்டு வரேன், இந்தாடி போய் காஃபியை கொடு அப்படின்னு கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பார்க்குறாங்க. பாத்ரூமை தட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்க எங்கே இருக்கீங்க பார்த்தா காணோம், என்ன வெளியில் போயிட்டாரா அப்படின்ட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. ஏ என்னடி அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. வெளியில் நிற்கிறவங்க பார்த்தா இல்லை அவரை காணோம். காணுமா, எங்கடி போயிட்டாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. அப்புறம் மாடியில இருந்துட்டு மாமி எங்கள் வீட்டுக்காரருக்கு அல்லங்க வெளில எதுவும் போனாரா அப்படிங்கிறாங்க. நான் பார்க்கலையேடி அப்படிங்கிறாங்க. ஐயோ எங்கே போயிருப்பாரு, சரி ஃபோன் பண்ணி பாரேன் அப்படிங்கிறாங்க. அங்கே குமரனும் கோதாவரி வந்துடுறாங்க. ஏன்னா நல்லா டயர்டாக இருந்ததுனால நல்லா தூங்கி போய் லேட்டாக வர்றாங்க. என்னாச்சுமா அப்படின்னு கேட்கல, விஜயை காணமாண்டி. என்னது காணமா அப்படிங்கல, ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ காணுமே எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கல குமரன் என்ன பண்ணுறாங்க, ஒருவேளை நிவின் எதுவும் பார்க்க போயிருப்பாரோ, ம் நிவினுக்கு ஃபோன் அடிப்போமா அப்படின்னு குமரன் அடிக்க, அதையே நிவினை ஏன் பார்க்க போகணும் அப்படின்னு கேட்க, உடனே கங்கா பார்க்குது, நிவின் எதுக்கு விஜய் பார்க்க போறாரு அப்படின்னு கேட்க, ஒருவேளை தெரிஞ்சவங்கன்னு நமக்குன்னு ஒருத்தர் இருக்கிறது நிவின் மட்டும்தான், நிவினுக்கும் விஜய்க்கும் நல்ல ஒரு இது இருக்கு, அண்டர்ஸ்டாண்ட் இருக்கு, அதனால பார்க்க போனாலும் போயிருக்கலாம்ல அப்படின்னு நிவினுக்கு கால் பண்றாங்க. யாரு அப்படின்ட்டு ஃபோனை எடுக்கிறாரு. குமரன் ஃபோன் அடிச்ச கையோட இங்க எடுத்து பேசுறாரு. அண்ணே என்னண்ணே அப்படின்னு கேட்க, விஜயோட நீ எதுவும் பேசிக்கிட்டு இருக்கியா, இல்லை விஜய் அங்கே வந்தாரா அப்படின்னு கேட்க, அண்ணே விஜய் என்ன இந்நேரத்துல காலையில வர்றாரு? இல்லடா காணண்டா, அதுக்கு தான். அண்ணே என்னண்ணே சொல்ற? ஆமாடா இங்க எல்லா பக்கம் தேடிட்டோம், ஃபோன் பண்ணியலா சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா. ஐயோ அப்போ எங்கே போயிருப்பாரு, ஏதாவது தாத்தா பாட்டி வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அங்கே போறதா சொல்லாம போக மாட்டாரேடா அப்படிங்கிறாங்க. சரி இருண்ணே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் கிளம்பி வர்றாரு. இங்கே பார்த்தா அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை தாத்தா வீட்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு கங்கா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு காவேரி உடனே அடுத்த செகண்டே தாத்தாவுக்கு அடிக்கிறாங்க. எப்படி சொல்லி கேட்கறது, ஏதாவது திட்டுவாங்களே, அதாவது ஒரு மாதிரியா சங்கடப்படுவாங்களே, எப்படி நம்ம கேட்கறது, அடி சாதாரணமாக கேளு அப்படிங்கிறாங்களா. அவங்க அம்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கேம்மா, என்னம்மா ம் ஃபோன் பண்ணியிருக்கிறேன் அதுவும் காலையில் அப்படிங்கிறாரு. இல்லை தாத்தா சும்மா உங்களெல்லாம் பார்க்கணும் போல தோணுச்சு, அவர் நேற்றுலாம் சொல்லிட்டு இருந்தாரு நம்ம தாத்தா பாட்டி போய் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வருவோமான்ட்டு, அதான் அப்படிங்கல. கண்டிப்பாம்மா வாங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எத்தனை நாளாச்சு, வந்துரு, விஜய் எங்கம்மா அப்படின்னு கேட்க அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ விஜய் எங்கன்னு கேட்டால் அப்பா அவர் அங்கே போகலை அப்படின்ட்டு வெளியில் போயிருக்காரு மாமா தாத்தா அப்படிங்கிறாங்க. சரிம்மா வந்தா கேட்டேன்னு சொல்லு அப்படின்னு வச்சிடுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க காவேரி. அப்படி என்னமோ தெரியலையே, ராத்திரிலாம் ஒரு மாதிரியா இருந்தாரு, எங்கடி போயிருப்பாரு, சரி இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம் அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. மதியானம் ஆயிருது, மதியானமும் வரல. குமரன் நிவினும் வந்துடுறாரு. குமரன் நிவினும் அக்கம் பக்கம்லாம் தேடி பார்க்குறாங்க, கடைக்கும் போய் பார்க்குறாங்க. இப்போ எங்கே போயிட்டான்னு தெரியலையே. சரி இப்போ என்ன பச்சை பிள்ளையா வருவாரு, சாயந்தரம் வரைக்கும் பார்க்க வேண்டியதானே அப்படின்னு கங்கா கேட்குது. அப்படியே வெறி ஆகுறாங்க காவேரி. எல்லாம் உன்னாலதான், நீ பேசின பேச்சுக்கு தான் அவர் மனசு நொந்து போயிருந்தாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. ஆனால் உடனே சொல்லக்கூடாது, வெளியில போனவர் எதுக்கோ விஷயமா போயிட்டு வந்துட்டாருன்னா அசிங்கமா போயிரும்ல, அதனால காவேரி பேசாம இருக்காங்க. சாயந்தரம் ஆயிருதுங்க. காவேரி அங்கங்கேயும் தேடுறாங்க. ராத்திரி ஆயிருது, ராத்திரியும் வரல. ஒரு மாதிரியா ஃபீல் ஆகி அப்படியே பதினோரு மணிக்கு மேலே வர்றாங்க மூணு பேருமே. என்னடி ஆச்சு அப்படின்னு கங்காவுக்கே ஒரு மாதிரி ஆகுது. அப்பதான் சொல்றாங்க, போதுமா நீ அவரை திட்டி திட்டி அனுப்பிட்டில அப்படின்னு. ஏய் நான் எங்கடி திட்டினேன், நான் என்னடி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அடி பாவி மனசாட்சியே இல்லாமல் பேசுற, அவர் எப்போ இங்கே வந்தாரோ, அம்மா எப்போ அவரை தாங்க ஆரம்பிச்சிச்சோ அப்ப இருந்தே நீ பேசி பேசி தீர்த்தியடி அப்படிங்கிறாங்க. ஏ எனக்கு என்னடி வந்திருக்கு, நான் ஏன்டி அப்புறம் பேச போறேன் அப்படின்னு சொல்ல, நான் என்னைக்கடி ஓம் புருஷனை பேசியிருக்கேன், என் புருஷனை நீ பேசல, ஆனா நீ அம்மா பேசின ஒவ்வொரு பேச்சும் என் புருஷனை பத்தினா தானடி இருந்துச்சு. ஏன் நேற்று நகை போடையில கூட என்ன சொன்னேன், என் புருஷன் உழைச்சு வாங்கி போட்டிருக்காரு, மற்றவங்க மாதிரி தாத்தா பாட்டி சொத்துல வாங்கி போடல அப்படின்னு தானடி சொன்னேன். நான் யதார்த்தமா சொன்னேன், அவருக்கு ஏன் சுருக்குன்னு இருக்கு, ஏண்டி இங்க யாரடி தாத்தா பாட்டிலேருந்து காசு வாங்கி போட்டது, என் புருஷன் எனக்கா போட்டாரு டாலரு, அதுதானே நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி புலம்புறாங்க. கங்கா பாக்குது, அக்கா பா அம்மா பாத்தியா, ம் நல்லா இருந்தாலும் அவளைத்தான் பாராட்டுறீங்க, கெட்டு போயிருந்தாலும் என்னத்தான் திட்டுறீங்க, ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்கு, மறுநாள் யாராவது நல்லா நிம்மதியா இருக்க முடியுதா, இந்த விஜய் வீட்டை விட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்தாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு, போனாலும் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கல. ஏக்கா ஒரு தங்கச்சி புருஷன் காணாமல் போயிருக்காரு, கொஞ்சம் கூட உனக்கு ஃபீலே இல்லையா அப்படின்னு இங்கே காவேரி புலம்புது. அவள் விடுடி, அவள் கிடக்குறா, அவள் எப்போ அப்படித்தான், இப்போ என்ன பண்ணுறது, காலையில் பார்ப்போம், விஜய் வரலைன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பசுபதியன் தூக்கிட்டு போயிருப்பானோ அப்படின்னு பாட்டி சொல்ல காவேரி பார்க்குது. அப்பெல்லாம் அவன் பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை, அவர் என்ன சின்ன பிள்ளையா, ஏண்டி அவன் என்ன கடத்தாத ஆளா, ஏற்கனவே அவன் தம் அவன் பிள்ளைய கடத்திருக்கீங்க, அந்த கோவம் இருக்கும் தானே அப்படிங்கிறாங்க. ஐயோ ஒருவேளை கடத்திருப்பானோ அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க. அப்பதான் ஒரு மாதிரி ஆகுறாங்க குமரனும் காவேரியும் நிவின் மூணு பேருமே. கரெக்டு கங்கா, கரெக்டு காவேரி, கண்டிப்பாக இது அவன் தான் கடத்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது, நேரம் அங்கே தான் போகணும், அவன் எங்கே இருக்கான்னு தெரியல, சும்மா விடக்கூடாது இன்னைக்கு, அவன் என்ன நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. என் புருஷன் மேலே மட்டும் கையை வச்சிருக்கட்டும், அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் பார்த்து போங்கடி, போலீஸோடு போங்கடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தைரியமாக கிளம்புது. குமரனும் நிவினும் நாங்களும் வர்றோம் அப்படிங்கல கங்கா பார்க்குது. ஒன்றும் சொல்ல முடியல, இப்போதைக்கு போன்னு சொன்னாலும் வருது, போகாதேன்னு சொன்னாலும் வருது, அதனால வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்துருது. ஆனால் பாட்டி மட்டும் கங்காவை நல்லா இடிச்சு குத்தி காமிக்குது. உன்னால தாண்டி ஏண்டி இப்படி உன் மனசு பூரா நஞ்ச வச்சிருக்க அப்படின்னு செம்மையா கொடுத்து கழட்டுது. சாந்தியும் பார்த்தீங்கன்னா என் மருமக என்ன சொல்லிட்டா, அவள் உண்மையை தானே சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடி நீ என் பெத்த புள்ளதான், இருந்தாலும் நியாயத்தை பேசுடி, அப்படிதான் யாராவது சொல்லுவாங்களா, பாவண்டி அதாண்டி ஏதோ வருத்தப்பட்டு போயிட்டான் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அந்த பசு தான் தூக்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு போய் பசு இன்னைக்கு போகிறாங்கல்ல, பசுபதி இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணாம விடக்கூடாது, விஜய் மட்டும் அவன் ஏதாவது பண்ணியிருந்தான் அப்படின்னு பாட்டி கொந்தளிக்குதுங்க. அப்படியே பார்க்குறாங்க குமரன், பரவாயில்லையே பாட்டி மனசுல கூட இடம் பிடிச்சிட்டாரே அப்படின்னு நினைக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் உழைக்க போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.